அருமையானவர்களே, அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் அதிக அதிகமாக நெருங்குவோம். ஏன் என்று சொன்னால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய காலம் மிக மிக நெருங்கிவிட்டது. எந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் வெளியாகுவார்கள் என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன். ஏன் என்று சொன்னால் நபி அவர்கள் எந்த முன்னறிவிப்பை செய்தார்களோ இந்த அடையாளம் நடந்தால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாகுவார்கள் என்று, அந்த அடையாளம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அடையாளத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்க வைக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ்வின் பக்கம் அதிக அதிகமாக நெருங்குவோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பயங்கரமான ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாகுவதற்கு முன்னால் ஒரு அடையாளத்தை பற்றி சொன்னார்கள். அந்த அடையாளம் நடந்துவிட்டால் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை மிக மிக நெருங்கிவிட்டது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் அதிக அதிகமாக நெருங்குவோம். ஏன் என்று சொன்னால் அந்த காலம் மிகவும் சமீபமாக இருக்கிறது. நாம் உயிருடன் இருக்கும் பொழுதே இந்த உலக அழிவு ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு பயமும் நம்முடைய உள்ளத்திலே எழுகிறது. அப்படியாப்பட்ட ஒரு பயங்கரமான மறுமை நாளுக்கு நெருங்கிய ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்னத் அஹ்மதுல 11326வது ரிவாயத். இதே போல இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய அல் பஅசு வன் நுஷூர் என்ற கிதாபிலே 120வது ரிவாயத்தாக இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உபஷிருக்கும் பில் மஹ்தி, மஹ்தியை கொண்டு உங்களுக்கு நான் நன்மாராயம் சொல்கிறேன். அவர் எந்த சந்தர்ப்பத்தில் அனுப்பப்படுவார் தெரியுமா? யுபஅசு அலா இக்திலாஃபி மினன் நாஸ், மக்கள் கருத்து வேற்றுமையிலே இருக்கும் பொழுதும், வஸலாசில், உலகத்திலே அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படும் பொழுது தான் அவர் அனுப்பப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்திற்கு வந்து எப்படி உலகம் கமா முலிஅத் துல்ம வஜூரா, அநியாயத்தாலும் அக்கிரமத்தாலும் இந்த உலகம் நிரம்பி வழியுமோ, இதே போல நீதத்தாலும் நியாயத்தாலும் இந்த உலகத்தை நிரப்புவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் தான் ஜலாசில் என்ற வார்த்தையை பாவித்தார்கள். அதாவது அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்றார்கள். ஒரு காலம் இருந்தது, வருடத்தில் ஒரு தடவை இரண்டு தடவை கூடினால் ஒரு 5 தடவை தான் நிலநடுக்கத்தை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் அருமையானவர்களே, தற்பொழுது நிலநடுக்கங்கள் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்னால் ரஷ்யாவிலே 3 தடவை மிகவும் பயங்கரமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவில் மட்டுமல்ல, உலகத்திலே பல்வேறு இடங்களில் பயங்கரமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு சுனாமி எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இதிலிருந்து என்ன விளங்குகிறது? இந்த ஹதீஸை நாங்கள் தெளிவாக ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உலகத்திலே எப்பொழுது அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படுமோ அந்த சந்தர்ப்பத்தில் தான் Imam Mahdi வெளியாகுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, வேர்ல்ட் இன்டர்நேஷனல் Earthquake இன்ஃபர்மேஷன் சென்டருடைய ரிப்போர்ட் படி ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு வாரம் தான் முடிந்திருக்கிறது. இந்த 7 நாட்களில் மட்டும் முழு உலகத்திலும் 299 தடவை நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருப்பதாக ரிப்போர்ட் சொல்கிறது. எந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு காலம் கண்ணியமானவர்களை சற்று யோசித்து பாருங்கள். வெறுமனமே 7 அல்லது 8 நாளில் 299 தடவை முழு உலகத்திலும் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஹதீஸ் எந்த அளவுக்கு சரியாக ஒத்துப்போகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, முழு உலகத்திலும் தற்பொழுது பயங்கரமான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக இந்த நிலநடுக்கம். எனவே நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும். கண்ணியமானவர்களே, Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் பெரிய அடையாளங்கள் 10 ஒன்றன் பின் ஒன்றாக நடந்துவிடும். தஜ்ஜாலுடைய வருகை, அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை ஒவ்வொன்றாக நடக்கும். கண்ணியமானவர்களே, நாம் உயிருடன் இருக்கும் பொழுதே இந்த 10 அடையாளங்களும் நடந்து விடுமோ என்ற ஒரு அச்சம், ஒரு பயம் நம்முடைய உள்ளத்தை வாட்டிக் கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆகவே Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்னால் நிலநடுக்கங்கள் அதிகமாக நடக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் இதுவரைக்கும் 299 தடவைகள் முழு உலகத்திலும் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நான் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் கூட உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் நிலநடுக்கங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த அளவுக்கு அதிகமாக தற்பொழுது Earthquake உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த 2025 எடுத்துக்கொண்டால் வெறுமனமே 7 மாதங்கள் தான் இந்த 2025 முடிந்திருக்கிறது. இந்த 2025 மட்டும் மொத்தமாக எத்தனை நிலநடுக்கங்கள் முழு உலகத்திலும் ஏற்பட்டு இருக்கிறது என்று பார்த்தால் 9474 தடவைகள் முழு உலகத்திலும் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, சுப்ஹானல்லாஹ், வெறுமனமே 7 மாதத்தில் 9474 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த வருடம் இன்னும் முடிவதற்கு 5 மாதங்கள் அப்படியே இருக்கிறது. இந்த வருடம் முடியும் பொழுது எத்தனை நிலநடுக்கங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு? கண்ணியமானவர்களை சற்று யோசித்து பாருங்கள். இந்த வருடத்தில் ஜனவரி மாதத்தை எடுத்துக்கொண்டால் 1413 தடவை, பிப்ரவரியில் 1394 தடவை, மார்ச்சில் 1179 தடவை, ஏப்ரலில் 1317 தடவை, மே மாதத்தில் 1228 தடவை, ஜூன் மாதத்தில் 1114 தடவை, ஜூலை மாதத்தில் 1530 தடவை, ஆகஸ்ட் மாதத்தில் வெறுமனமே 7 நாட்களில் 299 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மொத்தமாக 9474 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை எந்த அளவுக்கு நெருக்கம் என்பதை நாங்கள் உணர்வு பூர்வமாவது சிந்திக்க வேண்டும். கடந்த 10 வருடங்களை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த 10 வருடங்களில் அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வருடத்திலும் 10,000 விட அதிகமாகத்தான் நிலநடுக்கங்கள் பதிவாகி இருக்கின்றனவே தவிர அதைவிட குறைந்ததாக சரித்திரம் கிடையாது. 2024வது வருடம் மட்டும் 14,175 தடவை, 2023இல் 16,231 தடவை, 2022இல் 15,749 தடவை, 2021இல் 17,284 தடவை, 2020வது வருடம் 13,938 தடவை. இப்படி ஒவ்வொரு வருடத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நிலநடுக்கத்துடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு தான் செல்கிறது கண்ணியமானவர்களே. ஆகவே இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை இதனுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக மிக நெருக்கம் கண்ணியமானவர்களே. நான் தற்பொழுது சொன்ன இந்த நிலநடுக்கத்துடைய எண்ணிக்கை 4 புள்ளியிலிருந்து 8.9 மெக்னிடியூட் அளவுள்ள நிலநடுக்கங்களுடைய எண்ணிக்கை தான். 4 புள்ளியை விட குறைவாக இன்னும் அதிகமான நிலநடுக்கங்கள் உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்றன கண்ணியமானவர்களே. அந்த வேர்ல்ட் இன்டர்நேஷனல் Earthquake இன்ஃபர்மேஷன் சென்டருடைய ரிப்போர்ட் படி சராசரி ஒவ்வொரு நாளும் முழு உலகத்தில் 55 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு வருடமும் 20,000 தடவைகள் நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். கடைசி காலத்தில் எந்த அளவுக்கு அதிகமாக நிலநடுக்கங்கள் ஏற்படும் என்று சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யூஷிகு அல்லா தஜிது புயூத்தன் துகின்னுக்கும் துஹ்லிகுஹா அர்-ரவாஜிஃப். நீங்கள் வாழக்கூடிய எந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டை நிலநடுக்கங்கள் அழித்துவிடும். அப்படியாப்பட்ட ஒரு காலம் நெருங்க இருக்கிறது என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அந்த காலத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே. இன்று நிலநடுக்கத்தால் எந்த அளவுக்கு உலகத்திலே சேதங்கள் ஏற்படுகின்றன என்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலநடுக்கங்கள் எதற்காக வேண்டி இந்த அளவுக்கு அதிகமாக நடக்கின்றன என்று பார்த்தால் அல்லாமா காபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த பூமியிலே பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது அந்த பாவத்துக்குரிய தண்டனை உலகத்திலே இறங்கி விடுமோ என்று பூமி பயந்து நடுங்குகிறது. இதன் காரணமாகத்தான் நிலநடுக்கம் ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். இதே போல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு அடியார் உலகத்திலே செய்யக்கூடிய பாவத்தை தண்டிப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த நிலநடுக்கத்தை ஏற்படுத்துகிறான். மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்துக்குரிய தண்டனையாகத்தான் இந்த நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத், சலமத் இப்னு நுஃபைல் அஸ்-சுகூனி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நீண்ட ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைன யதை ஸாஆ, மறுமை நாள் நிகழ்வதற்கு முன்னால் மூத்தானுன் ஷதீத், அதிகமான மரணங்கள் ஏற்படும். அதற்கு பிறகு வபஅதஹு சனவாத்து ஜலாசில், இது நடந்துவிட்டால் அதற்கு பிறகு வரக்கூடிய வருடங்கள் நிலநடுக்கத்துடைய வருடங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்திலே கொரோனா என்ற ஒரு உயிர்கொல்லி நோய் ஏற்பட்டு முழு உலகத்திலும் அதிகமானவர்கள் இந்த நோயினால் மரணித்திருக்கிறார்கள். இந்த கொரோனாக்கு பிறகு உள்ள வருடங்களை எடுத்து பார்க்கும் பொழுது நிலநடுக்கங்கள் அதிகமாக நடந்திருக்கின்றன. கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதை தவிர வேறு வழி கிடையாது. கண்ணியமானவர்களே, Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வந்துவிட்டால் பெரிய அடையாளங்கள் ஒவ்வொன்றாக அவசரமாக நடந்துவிடும். தஜ்ஜால் வந்துவிட்டால் அவனுடைய குழப்பத்திலிருந்து யாராலும் தப்ப முடியாது, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. ஆகவே நாம் இன்றிலிருந்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவோம். உலகம் அநியாயத்திலே மூழ்கி இருக்கிறது, அக்கிரமத்திலே மூழ்கி இருக்கிறது. Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வரும் வரை இந்த அநியாயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதிலே எந்த விதமான கருத்து வேற்றுமையும் கிடையாது. இன்னும் அதிகமாக உலகத்திலே அநீதி அநியாயம் தலை தூக்கும் எப்பொழுது Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வருவார்களோ அதுவரை. ஆகவே பயங்கரமான காலத்திலே வாழ்கிறோம். மறுமை நாளுடைய விளிம்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம்களையும் இந்த பயங்கரமான உலகத்துடைய குழப்பத்தை விட்டு பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.